கார்த்திக் தீபா சீரியல் ஏப்ரல் 12 நாளைக்கு எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம அபிராமி நேராக தீபாட்ட சொல்கிறாங்க, தீபா உன்னை இத்தனை நாளும் நான் புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, அத்தை இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எனக்கு அதுவே போதும். நீங்கள் என்னை ஒரே ஒரு தடவை மருமகளேன்னு கூப்பிடுங்களேன் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நீ தான் இனிமேல் என்னுடைய செல்ல மருமக அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, இனிமேல் நீங்கள் அடுத்தவங்களுக்கு முன்னாடி கார்த்தியோட பொண்டாட்டின்னு சொல்லாமல் என்னைய என்னுடைய மருமகன்னு சொல்லி எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துவீங்களே அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம் தீபா, கண்டிப்பாக அப்படி தான் அறிமுகப்படுத்துவேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, அத்தை இது மாதிரி வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் இனிமேல் வீட்டை விட்டு போகிற பழக்கத்தை வச்சுக்காதீங்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன் தீபா அப்படின்னு. அந்த நேரம் அந்த இடத்துக்கு நம்ம மீனாட்சி வராங்க. மீனாட்சி பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன மாமியாரும் மருமகளும் என்ன ரகசியமாக என்னை விட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சிரிக்கிறாங்க. அப்போ நம்ம அபிராமி சொல்கிறாங்க, மீனாட்சி நேராக வீட்டுக்கு வாமா அப்படின்னு. அப்போ மீனாட்சி கேட்குறாங்க, ஏன் என்னால் அந்த வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு அத்தை கூப்பிட்றேன், அப்போ கூட நீ வரமாட்டியா அப்படின்னு. அப்போ நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வருவேன், ஆனால் அந்த மனுஷன் இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன், உங்கள் புள்ளன்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆட்களை நம்ம விடக்கூடாது மீனாட்சி, அவங்களுக்கு ஒரு தக்க பாடத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ நம்ம மீனாட்சி கேட்குறாங்க, என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, கார்த்தி என்ன சொன்னான், அந்த ரியா இந்த வீட்டுக்கு சொத்தை திருடுறதுக்காக தானே வந்திருக்கான்னு சொன்னான் அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாத்த அப்படி தான் சொன்னார், ஆனால் ஆனந்துக்கு தான் ரியாவை பிடிச்சிருக்குல்ல, என்ன பிடிக்கல, அப்புறம் எப்படித்தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன்னைய அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. உங்கள் அப்பா அம்மா என்னை நம்பி உன்னை இந்த வீட்டில் மருமகளாக அனுப்பிட்டு போனாங்க. அப்படி இருக்கையில் எப்படி உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது நான் கண்டுக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு. அதுக்கு நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, அதுக்கு என்னத்தை பண்ணுறது அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, நீ என்னுடைய வீட்டுக்கு வா அப்படின்னு. அப்போ மீனாட்சியும் சிரித்த அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அபிராமி நம்ம மீனாட்சியோட கையை பிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ நம்ம மீனாட்சி வாசப்படியை தாண்டாமல் நிற்கிறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, மீனாட்சி நான் என்ன சொன்னேன், வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு. அப்போ மீனாட்சி வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பார்த்துட்டு ரியா டென்ஷன் ஆகுறாங்க, மறுபடியும் இவ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கா அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, அம்மா இவ தான் நான் வேணாம்னு தாலியை தூக்கி வீசிட்டு போனால, இவளை எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு.
அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இவளை இந்த வீட்டுக்கு மருமகளாக கொண்டுட்டு வந்தது யார்? நான் தானே சொன்னியல்ல. அப்போ இவளை இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இரு அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, என்னமோ பண்ணிக்கிடுங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, அதில் தான் உங்களுக்கு ஒரு போட்டி வைக்க போகிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் கேட்குறாரு, என்ன போட்டியா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, ஆமாம், இவ்வளோ பெரிய சொத்தையும் கட்டி காப்பாற்றுறதுக்கு திறமை வேணும்ல அப்படின்னு. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, சபாஸ் அபிராமி, இதைத்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். இவ்வளோ பெரிய சொத்தையும் கட்டி காப்பாற்றணும்னா அவங்களுக்கு ஒரு தகுதி வேணும், ஒரு திறமை வேணும். எதுவுமே இல்லாதவங்க கிட்ட நம்மளால் கொடுக்க முடியாதுல்ல அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, கரெக்டாக சொன்னீங்க, நான் பல போட்டிகள் வைக்க போகிறேன். அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீட்டோட கொத்து சாவியும் இந்த வீட்டோட சொத்தை பார்த்துக்கிறதுக்கான தகுதியும் கிடைக்கும் அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, போட்டியெல்லாம் ஒன்று வேணாம், எனக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, இங்கே பாரு ஆனந்த், அசைகிற சொத்து அசையாத சொத்து அப்படின்னு நம்மக்கிட்ட கோடிக்கணக்காக இருக்குது. எல்லாத்தையும் டக்குன்னு அவ்வளோ சீக்கிரத்தில் பிரித்து கொடுக்க முடியாது. நீங்கள் இத்தனை வருஷமாக சொத்து கேட்க மாட்டீங்க அப்படின்னு அம்மா உங்கள் எல்லார் மேலேயும் நம்பிக்கையாக இருந்தா. ஆனால் நீங்கள் எல்லாரும் ஆளுக்காளு ஒவ்வொரு பிரச்சனை வர வர சொத்தை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்படி இருக்கையில் அபிராமி எப்படி வந்து அமைதியாக இருப்பா? இங்கே பாருங்கள், இந்த கோடான கோடி சொத்தை கட்டி காப்பாற்றணும்னா அதுக்கு ஒரு திறமை வேணும். அந்த திறமை யாருக்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த சொத்து அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, சரிப்பா, ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுத்துட்டிங்கன்னா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, என்ன ஆனந்த், உன் திறமை மேலே சுத்தமாக உனக்கு நம்பிக்கை இல்லை போல அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, எனக்கு திறமை இருக்குது, கார்த்தியை விட நல்ல திறமையாக செயல்படுவேன் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, போட்டி உங்களுக்கு கிடையாது, உங்கள் மனைவிகளுக்கு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. இங்கே பாருப்பா, நான் தானே இந்த சொத்தை கேட்டேன், இந்த சொத்தோட உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்கையில் நீங்கள் எப்படி வந்து இவளுகளுக்கு எழுதி வைக்கலாம் அப்படின்னு. அதுக்கு அருணாச்சலம் சொல்கிறாரு, இங்கே பாரு ஆனந்த், இந்த வீட்டோட சொத்து இந்த வீட்டோட பொறுப்பு எல்லாமே யார் பேரில் இருக்குது? அபிராமி பேரில் இருக்குது. அபிராமிக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கோ அதே அளவுக்கு இந்த வீட்டில் உள்ள மருமகள்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு அவள் ஆசைப்பட மாட்டாளா அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, ஆமாப்பா, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். இந்த அளவுக்கு சொத்தை கட்டி காப்பாற்றணும்னா அதுக்கு திறமை வேணும்ல அப்படின்னு. அப்போ நம்ம அபிராமி சொல்கிறாங்க, கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட கார்த்தி, இங்கே பாருங்கள், 3 பேரோட மனைவிகளும் தான் இந்த போட்டியில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாரு, என்னுடைய மனைவி ரியா தான், ரியா தான் இந்த போட்டியில் கலந்துப்பா அப்படின்னு. அதுக்கு நம்ம அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, சட்டப்படி பார்த்தா மீனாட்சி தான் உண்மையான மனைவி, அதனால் மீனாட்சி தான் கலந்துக்கணும் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இல்லை ரியா தான் கலந்துப்பா அப்படின்னு. அப்போ நம்ம அபிராமி சொல்கிறாங்க, சரி அதுக்கு என்ன, ரியாவையும் இந்த போட்டியில் கலந்துக்க சொல்லு, மீனாட்சியும் கலந்துக்கட்டும், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அடுத்து பொறுப்பு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் சொல்கிறாரு, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரியா கிட்ட சொல்கிறாரு, ரியா இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு நீ தான் ஜெயிக்கணும் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் தாங்க ஜெயிப்பேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு. அப்புறமா நம்ம தீபா சொல்கிறாங்க, அத்தை எனக்கு இதில் எல்லாம் விருப்பம் இல்லை, நீங்கள் சொன்ன ஒரே காரணத்தினால தான் நான் இதில் கலந்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, யார் எப்படியோ திறமையோ தெரியாது, ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தீபா இந்த போட்டியில் ஜெயிப்பான்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்னத்தை ஒரு பக்கமாக ஃபேவர் ஆகிற மாதிரி தெரியுது, இங்கே பாருங்கள் போட்டி நடத்தும் பொழுது நடுத்தரமாக இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும் ஐஸ்வர்யா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா செம்ம இரிட்டேட் ஆகுறாங்க. அப்போ அருண் சொல்கிறாரு, ஐசு நீ எப்படியும் ஜெயிக்க மாட்ட, அதனால் விலகிரு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் எப்படிங்க ஜெயிக்காமல் இருப்பேன், கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம தீபா இருக்காங்கல்ல, அவங்க இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு சரியான சந்தோஷத்தோடு இருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடு கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பபாய்.